குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. குரு பெயர்ச்சி குரு பெயர்ச்சி ரிஷப ராசி ரிஷப லக்ன அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை தர இருக்கு அப்படிங்கிற விஷயத்த தெளிவாக பார்க்க போகிறோம். ப்ளஸ் மைனஸ் ரெண்டுமே பார்த்துடலாம். உங்களுடைய ராசிக்கு குரு அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் அஷ்டமாதிபதி, மேலும் அவரே லாபத்தை தரக்கூடிய லாபாதிபதி. ராகு பதினொன்றாம் பாவத்தில் இருக்கார் கோச்சாரத்தில் உங்களுடைய ராசிக்கு. சனி பகவான் பத்தில் இருக்கிறார். ஸோ ரெண்டு வருட கிரகங்களுமே உங்களுக்கு சாதகமான அமைப்பில் இருக்குது. ஆனால் குரு அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் மட்டும் உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல மறைஞ்சிருந்தது இவ்வளவு நாளாக. இப்போ மே மாதம் ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரு உங்கள் ராசிக்குள்ளே பயிற்சி ஆகிறார். இந்த வருடம் முழுக்க குரு உங்கள் ராசிக்குள்ளே தான் இருக்க போகிறார். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மே மாதம் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் உங்கள் ராசிக்குள்ளே தான் குரு இருக்க போகிறார். உங்கள் ராசிக்குள்ளேயே வக்ரமாக போகிறார், வக்ர நிவர்த்தியாக போகிறார். எங்கேயும் பயிற்சியாக வக்ர பயிற்சி அதிசார பயிற்சி அப்படின்னாலாம் எதுவுமே கிடையாதுங்க. பியூராக ஒரு ஒரு வருஷம் உங்கள் ராசிக்குள்ளேயே இருக்க போகிறார். இப்போது இதில் நிறையா விஷயங்கள் பாசிட்டிவாக இருக்க போது, சின்ன சின்ன விஷயங்கள் நெகட்டிவாக இருக்க போகுது. நெகட்டிவாக இருக்கிற விஷயங்களை எப்படி நம்ம பாசிட்டிவாக மாற்றிக்கிறது, அதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிற விவரங்களை தெளிவாக அந்த பதிவில் பார்த்துருவோம். முதல்ல குரு பெயர்ச்சி அப்படிங்கிறத ஒரு புரிதல் வேணும். என்னென்னா, குரு பெயர்ச்சினா எல்லாமே பாசிட்டிவாக தான் நடக்கும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. ஒவ்வொரு லக்னங்களுக்கும் ஒவ்வொரு ராசிகளுக்கும் அந்த குரு சுபமான கிரகமாக இல்லை பாதகமாக செயல்படக்கூடிய கிரகமாக அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும் முதல்ல. அந்த வகையில் ரிஷப ராசிக்கு பார்க்கும்போது அவர் அஷ்டமாதிபதி. அஷ்டமாதிபதி கூடவே ஒரு லாபத்தை தரக்கூடிய கிரகம். உங்கள் ராசிக்கு வந்து உட்கார போகிறாரு. ராசிக்குள்ள குரு இருக்கிறது ஜென்ம குருன்னு பேர். இப்போ ஜென்ம குரு காலத்தில் நிறைய வாழ்க்கைக்கு தேவையான படிப்பினைகளை கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சூழல் உங்களுக்கு உருவாகும். சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாம் நிறைய பெரிய விஷயங்களை நிறைய கற்றுக்க வேண்டிய ஒரு சூழல். எண்ணங்கள் சீராகும், எண்ணங்கள் நேர்மையான எண்ணங்களாக மலரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டமாக இருக்கும். நம்பிக்கையுடன் செயல்படக்கூடிய ஒரு அமைப்பு. ரொம்ப முக்கியமான வார்த்தை இது, யாரும் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா குரு பயிற்சி ராசிக்குள்ள குரு வந்தாச்சு எல்லாம் யோகம் அப்படிங்கிற விஷயங்களை பேசுவாங்க. ஆனால் அவர் அஷ்டமாதிபதி அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டத்தில் பார்க்கும்போது இதற்கு முன்பு நீங்கள் செய்த தவறை சுட்டி காட்டக்கூடிய வேலையை இந்த ஜென்ம குரு உங்களுக்கு செய்யும். எப்போது செய்த தவறுக்குண்டான தண்டனை இப்போது கிடைக்கிறதற்குண்டான சூழல்களை சொல்கிறது. இது எப்படி வேணாலும் இருக்கலாம். இப்போ உடம்பை குறைக்கிறேன் அப்படின்ட்டு கொஞ்சம் மருந்துகளெல்லாம் எடுத்துப்போம். ஸோ அப்போதைக்கு உடல்நிலை குறை குறைஞ்சிரும். ஆனால் உடலுக்குள்ள அனாவசியமான தொந்தரவுகள் இருந்திருக்கும். இப்போ தான் அது வெளிப்படக்கூடிய ஒரு சூழலாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி அந்த சந்தர்ப்பங்கள் எப்போ வேணாலும் நடக்கலாம். அப்போது ஜென்ம குரு காலத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா அவர் அஷ்டமாதிபதி. அப்போது இவர் உங்களுடைய ஆயுளை பலப்படுத்தக்கூடிய ஒரு கிரகம். உடல் தொந்தரவுகள் ரொம்ப அதிகமாயிட்டு இருக்கு அப்படின்னா அந்த அஷ்டமாதிபதி குரு ராசிக்கு உள்ளே வரும்போது உங்களுடைய ஆயுள் பலத்தை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு சூழலை சொல்லுது. அதே போல் வயது மூத்த நபர்கள், தந்தை ஸ்தானத்தில் உடைய நபர்கள், குரு ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய நபர்கள்கிட்ட கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் வருவதற்கும் கருத்து மோதல்கள் வருவதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. அவர்களை அனுசரித்து போக வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த காலகட்டம் உங்களுக்கு உண்டாகும். எத்தனை பிரச்சனைகள், எத்தனை வம்புகள், எத்தனை வழக்குகள் வந்தாலும் இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு இறுதியில் நல்லதொரு வெற்றி வாய்ப்பை தந்துவிட்டு போகிறது அப்படிங்கிறது தான் மறுக்க முடியாத உண்மையாக இருக்கும். அத்தனை விஷயங்களை கடந்தாலும் இறுதியில் ஜெயிச்சிருவீங்க. உங்களுக்கு பாதகமாக ஒரு செயல் கூட நடக்காது. ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் ஸ்ட்ரகிள்ஸ், நிறைய அழுத்தங்களை பார்க்க வேண்டிய சூழல் இருக்கும். முக்கியமாக பொருளாதார தட்டுப்பாடு. இங்கே என்ன பண்ணுவோம் அப்படின்னா, இது வரைக்கும் சேமித்து வச்ச காசை கண்ணு மிக்கிற நேரத்தில் செலவு செய்யக்கூடிய ஒரு சூழலுக்குள்ளே நீங்கள் வந்துடுவீங்க. உங்களை அறியாமையே அந்த செலவுகளை செய்வீங்க. அந்த செலவு அனாவசிய செலவாக மாறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அப்போது இந்த காலகட்டம் என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம ஒரு நிலம் வாங்குறது, ஒரு வீடு வாங்குறது, ஒரு வாகனம் வாங்குறது, ஒரு நகைகளை சேமிப்பு செய்கிறது, நகைகள் வாங்கி வைக்கிறது, நகைச்சீட்டு போடுவது, இந்த மாதிரி பிற்காலத்திற்கு உண்டான சேமிப்பை இந்த காலகட்டம் துவங்குவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. பொருளாதாரம் சார்ந்த சிந்தனைகள் அதிகம் இருக்கக்கூடிய ஒரு சூழல். குழந்தைக்கும் உங்களுக்கும் உண்டான உறவு நிலை நல்ல ஒரு அமைப்புகளில் இருக்கும். குழந்தை பற்றிய சிந்தனையும் அதிகரிக்கும். உங்களுடைய மதிப்பு மரியாதையை உயர்த்திக் கொள்வதற்குண்டான வேலைகள் என்னென்னவோ அத்தனையும் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டத்தில் தான் இருக்கிறீங்க. இதே போல் வேலை சம்மந்தமாக, உத்தியோகம் சம்மந்தமாக இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே படிப்படியாக நிவர்த்தி ஆகிறத பார்க்க முடியும். ஆனால் பிரச்சனைகள் வந்து அது நிவர்த்தி ஆகும் அப்படிங்கிறத கொஞ்சம் நம்ம தெளிவாக புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு சூழல் இருக்குது. இறுதியில் காரிய வெற்றி உண்டாகும். பிரச்சனைகள் வந்து அதை கண்டு அஞ்ச வேண்டாம், வெற்றி உண்டு அப்படிங்கிறத சொல்லுது.
ஆல்ரெடி இருந்து வந்த பிரச்சனைகளை தீர்ப்பதற்குண்டான வழி இந்த காலகட்டம் கிடைக்கும். குருவினுடைய பயிற்சியினால பிரச்சனைகள் தீரும். இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சற்று சூடேற்றி பார்ப்பார் குரு, அவ்வளோதான். சூடேற்றி பார்த்து அதை நிவர்த்தி பண்ணுறதுக்குண்டான வழி என்னமோ அதை செஞ்சிருவார். அப்போது நம்ம இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தோமோ அப்படிலாம் இப்போ இருக்க மாட்டோம். நல்ல விஷயங்கள்ல நல்ல மாறுதல்கள், நேர்மையான எண்ணங்கள், நேர்மையான சிந்தனை உருவாகும். திட்டமிடக்கூடிய தன்மையும் நல்லபடியாகவே மாறும். யாருக்கும் பாதகமும் இல்லாமல் நியாயமான முறையில் நேரான வழியில் சில திட்டங்களை செய்யணும், சில விஷயங்களை செயல்படுத்தணும் அப்படின்னு நினைப்போம். அதை கரெக்டாக செயல்படுத்தி அதில் வெற்றியும் காணக்கூடிய ஒரு சூழலை சொல்லுது. இந்த குரு அஷ்டமாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்புகள் இருக்கிறதுனால அந்த குரு பகவான் சின்ன சின்ன வம்புகள், வழக்குகள், பிரச்சனைகளை கொடுத்தாலும் திடீர் அதிர்ஷ்டத்தையும் கொடுக்காமல் போக மாட்டார். கண்டிப்பாக எதிர்பாராத அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ஒரு சூழல் உண்டாகும். உங்கள் குடும்ப உறவுகளில் யாராவது ஒருத்தருக்கு குழந்தை பிறப்பு ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. உங்களுடைய குடும்பத்தில் கூட சுப நிகழ்வுகள் நடப்பதற்குண்டான ஒரு சூழலை இந்த குரு பகவான் ஏற்படுத்தி தருவார் அப்படிங்கிறத சொல்லுது. அதே போல் நல்லா பார்த்துக்கோங்க, யாரை முழுசாக நம்பி சில விஷயங்களை செய்கிறீங்களோ அவர்கள் மூலமாக ஏமாற்றமும் அவப்பெயரும் உங்களுக்கு வருவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறது. கண்டிப்பாக தக்க சமயத்தில் நீங்கள் நம்பிய நபர் உங்களுக்கு உதவி செய்ய முடியாத சூழலுக்கு போவார், அல்லது உங்களுக்கு உதவி செய்ய மறுப்பார். ஸோ இந்த ஒரு சங்கடமான சூழ்நிலையும் இந்த குரு பயிற்சியில் ஜென்ம குரு காலத்தில் நீங்கள் கடந்து வர வேண்டிய ஒரு சூழல் உண்டு. ஸோ அதில் மாற்றமே இல்லை, கண்டிப்பாக இது நடக்கும். உங்களுடைய சுய ஜாதகத்தில் புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி அந்த நட்சத்திரங்களில் ஏதாவது கிரகங்கள் நின்று தசாபுத்தி நடத்தினாலும் அல்லது உங்களுடைய சுய ஜாதகத்திலேயே குருவினுடைய தசாபுத்தி அந்தரங்கள் நடந்தாலும் கண்டிப்பாக இது நடப்பதற்குண்டான வாய்ப்புகள் அதிகம். அப்போது ஜென்ம குரு காலத்தில் பொருளாதாரத்தின் மீது பற்று அதிகரிக்கும். ஆனால் கண்மூடித்தனமான செலவுகளை குறைக்கணும், சுப செலவுகளை அதை மாற்றிக்கணும். என்றோ செய்த தவறுக்கான தண்டனை கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகளை இந்த ஜென்மகுரு ஏற்படுத்தி தரும். நம்பிக்கை அப்படிங்கிற ஒரு வார்த்தை பொய்யாக்கக்கூடிய ஒரு சூழல் இந்த ஜென்மகுரு காலத்தில் உங்களுக்கு உண்டாகும். அஷ்டமாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பில் இருக்கும்போது எல்ஐசி இன்சூரன்ஸு, பிஎஃப் அமௌண்ட் வராமல் இருக்கிறது, கிராஜுவேட்டி கிடைக்காமல் இருக்கிறது, இந்த மாதிரியான அமைப்புகள் எல்லாமே மாறி அது உங்களுக்கு சாதகமாக மாறுறதுக்குண்டான வாய்ப்புகளை சொல்லுது.
வெளியே நீங்கள் கொடுத்த பணம், இதுவரைக்கும் வாரா கடனாக இருந்து வந்த பணம், அந்த பொருளாதாரம் உங்களுக்கு உங்களை தேடி வரக்கூடிய ஒரு சூழலை சொல்கிறது. கொடுத்து அஞ்சு வருஷம் ஆகுது சாமி, பத்து லட்ச ரூபா கொடுத்துருக்கேன், இது வரைக்கும் வட்டி கூட கட்டல, கொஞ்சம் இப்போ தரேன் இப்போ தரேன்னு இழுத்துட்டே போயிட்டேன், இப்போ ஒரு அஞ்சு வருஷம் ஆகிப்போச்சு அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் அந்த வாராத கடனை கூட வசூல் செய்யக்கூடிய ஒரு சூழலை அந்த குரு பகவான் ஏற்படுத்தி தருவார். அதுக்குண்டான வழிகளை காட்டுவாருங்க. அதை நம்ம சரியாக பயன்படுத்த வேண்டிய சூழல் நம்ம கிட்ட இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அதை சரியாக நம்ம பயன்படுத்தினா மட்டும் போதுமானது. வழிகளை குரு பகவான் காட்டி கொடுப்பார், இதில் எந்த மாற்றமும் இல்லை. ஸோ இந்த அமைப்புகள் எல்லாமே இருக்குது. அதே போல் வந்து எல்ஐசி இன்சூரன்ஸ்னால ஆதாயம் உண்டு. இந்த காலகட்டம் தான் என்ன சொல்கிறதுனா யோகா, மெடிடேஷன், ஜோதிடம் இந்த மாதிரி விஷயங்களில் கொஞ்சம் ஆர்வம் அதிகரிக்கும். அதை செய்து பார்த்தா என்ன அப்படிங்கிற ஒரு எண்ணமும் உண்டாகும். ஸோ இது எல்லாமே ஜென்ம குரு காலத்தில் நடக்கக்கூடிய அமைப்பு. அத்தனையும் கடைசியில் உங்களுக்கு லாபமாகவும் வெற்றியாகவும் இந்த குரு பகவான் மாற்றி தருவார். கவலை வேண்டாம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. அப்போது குரு உங்கள் ராசிக்குள்ளே இருக்கிறார் அப்படின்னா கண்டிப்பாக அவரோட சிறப்பு பார்வைகள் அப்படிங்கிறது இருக்குது. குருவினுடைய சிறப்பு பார்வைகள் ஐந்து ஒன்பது நேரடி பார்வையாக ஏழாம் இடத்தை பார்ப்பார். ஸோ இந்த அமைப்புகள் இருக்கும்போது உங்களுடைய ராசிக்குள்ள குரு இருந்து உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்தை குரு பார்வை செய்யக்கூடிய ஒரு சூழலை சொல்கிறது. அப்போது ஐந்தாம் இடத்துக்கு குரு பார்வை கிடைக்கும்போது குழந்தைகள் மீது பற்று அதிக அதிகரிக்கும். குழந்தைகள் நல்ல வளர்ச்சி பாதையை நோக்கி செல்லக்கூடிய ஒரு சூழல் உண்டாகும். குழந்தை சம்பந்தமான விஷயங்கள்ல இது வரைக்கும் எனக்கு குழந்தை இல்லை சாமி, ரொம்ப நாளாக ட்ரை பண்ணிட்டு இருக்கோம், கல்யாணமே நாலு வருஷம் ஆச்சு அஞ்சு வருஷம் ஆச்சு இன்னும் கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம் அப்படின்னா இந்த காலகட்டம் குழந்தை சம்பந்தமாக எடுக்கக்கூடிய முயற்சிகள் உங்களுக்கு சாதகமாக அமையும். குடும்பத்தில் குழந்தை சத்தம் கேட்பதற்குண்டான வாய்ப்புகள் அதிகம் உண்டாகிறது. நிறைய புத்தகங்களை படிக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகும். நிறைய அறிவை வளர்த்திக்கணும், ஜென்ரல் நாலேஜை வளர்த்திக்கணும் அப்படிங்கிற எண்ணம் உண்டாகும். மேற்கல்வி படிக்கக்கூடிய நபர்கள் நல்லா படிப்பாங்க, அதில் நல்ல மார்க்கும் வாங்கக்கூடிய ஒரு சூழல் உண்டு. அதே போல் வந்து உங்களுடைய திட்டங்களை அப்படியே ரொம்ப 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 ஷார்ப்பாக உங்களுடைய அனுபவத்தை முழுசாக பயன்படுத்தி பக்காவாக பிளான் பண்ணி அந்த பிளானை எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கு உண்டான வேலைகளையும் செஞ்சிருவீங்க. அதுவும் வெற்றிகரமாக அது முடிந்துவிடும் அப்படிங்கிறத சொல்லுது. குழந்தைகளுக்கு சரி, மாணவர்களுக்கும் சரி, இந்த காலகட்டம் அப்படிங்கிறது படிப்பில் நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டாகும். உடல் ஆரோக்கியம் மேம்படும் பெரியவங்களுக்கு, இதெல்லாமே நல்லதாகவே நடக்கும். ஆனால் இந்த குழந்தைகளுக்கு என்ன பண்ணுதுன்னா அப்பா அம்மாவை பிரிஞ்சு ஹாஸ்டலில் போய் உட்காந்து படிக்க வேண்டிய ஒரு சூழலை இந்த குரு பார்வை அப்படிங்கிறது ஏற்படுத்தும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அதே போல் இயல் இசை நாடகத்துறையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு இது ஒரு பொற்காலம். புதிய படைப்புகளை செய்யக்கூடிய நபர்களுக்கு அவ்வளவு அற்புதமான ஒரு படைப்பாற்றலை இந்த குரு பகவான் தருவார் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்றமும் இல்லை. இந்த காலகட்டம் தான் ஷேர் மார்க்கெட் சம்மந்தமான விஷயங்களில் இன்வெஸ்ட் பண் பண்ண வைப்பார் குரு பகவான். ஆனால் இங்கே அதிகப்படியான ஆசைகள் கூடாது. ஏன்னா அவர் அஷ்டமாதிபதியாகி உங்களுடைய ராசிக்கு ராசிக்குள்ளே இருந்து உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்தை பார்க்குறாரு. அப்படிங்கும்போது அந்த திடீர் அதிர்ஷ்டம் இந்த மாதிரி விஷயங்களை நினச்சி சில விஷயங்களை செய்யும்போது அது உங்களுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக மாறுறதுக்குண்டான வாய்ப்புகளையும் சொல்கிறது. அதிர்ஷ்டத்தை நம்ப வேண்டாம், ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக செய்யலாம். ஷேர் மார்க்கெட்டில் இப்போ இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய விஷயங்கள் லாங் டைமாக விடும்போது பின்னாடி நல்லா உங்களுக்கு ப்ராஃபிட்டை கொடுக்கக்கூடிய ஒரு சூழல்களை சொல்லுது. அதே போல் வந்து புதுசு புதுசாக சில விஷயங்களை கண்டுபிடிக்கிறது அல்லது அது சார்ந்த சிந்தனைகளை வளர்த்துக்கிறது, நியூ டெக்னாலஜிஸ் பற்றின அப்டேட்ஸ் வந்து நம்ம மனசுக்குள்ளே பதிய வச்சுக்கிறது, அப்டேட்டடாக இருக்கணும்னு நினைக்கிறது. அதே போல் வந்து அப்படியே ரிவர்ஸ் போனோம்னா மந்திர சாஸ்திரங்கள், பூஜை புனஸ்காரங்களில் அதிக நாட்டம் ஏற்படுறது, நீங்கள் வந்து ஒரு கோயில் குளத்துக்கு போயிட்டு வர்றது அப்படிங்கிறது. அதே போல் உங்களுடைய சொந்த பந்த வகையில் ஏதாவது பூஜை புனஸ்காரங்கள், ஹோமங்களில் கலந்துக்க வேண்டிய ஒரு வாய்ப்புகள் உண்டாகக்கூடிய ஒரு சூழல் உண்டு. அதே போல் குலதெய்வ கோவிலுக்கு சென்று வரக்கூடிய அமைப்பும், குலதெய்வத்தில் பொங்கல் கடாய் விட்டுறது இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே செய்யக்கூடிய ஒரு அமைப்பும் கண்டிப்பாக உண்டு. இறை அரு அனுகிரகம் பூரணமாக கிடைக்கிறதுக்குண்டான ஒரு வாய்ப்புகளை சொல்கிறது. இப்போது இந்த காலகட்டம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நல்ல குணமுள்ள மனிதர்களுடைய பழக்க வழக்கம், நல்ல சான்றோர்களுடைய நட்பு உங்களுக்கு கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகளையும் சொல்கிறது. அதே போல் குரு உங்கள் ராசிக்கு உள்ளே இருந்து தன்னுடைய ஏழாம் பார்வை உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தை பார்க்கிறார். அப்போது திருமண வயதை ஒத்த நபர்களுக்கு திருமண வாய்ப்புகள் கைகூடி வரக்கூடிய ஒரு சூழலை சொல்கிறது. காதல் செய்யக்கூடிய நபர்களுக்குமே அது திருமணத்திற்குண்டான முயற்சிகள் செய்யும்போது அது திருமணத்தில் போய் முடியக்கூடிய ஒரு அமைப்புகளை சொல்கிறது. அதே போல் தினமும் நீங்கள் பார்த்து பேசி பழகக்கூடிய நபர்கள், உங்களுக்கு சுற்றமும் நட்பும் இருக்கக்கூடிய நபர்கள்கிட்ட ஒரு நட்பு, ஒரு நல்ல நட்பு முறை அப்படிங்கிறது உருவாகக்கூடிய ஒரு சூழல் உண்டு. நல்ல ஒரு ஆரோக்கியமான உறவு முறையை நீங்கள் சுற்றத்தாரிடம் எதிர்பார்க்கலாம். அதே போல் பொது ஜன மத்தியில் உங்களுக்கு உண்டான மதிப்பு, மரியாதை, அங்கீகாரம் அப்படிங்கிறது அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழல் உண்டு. அவர்களுடைய மத்தியில் நீங்கள் ஒரு தனி நபராக, ஒரு நல்ல தகுதி வாய்ந்த ஒரு நல்ல கௌரவமுள்ள நபராக அவர்களுடைய பார்வைக்கு நீங்கள் தெரியக்கூடிய ஒரு அற்புதமான சூழலை இது ஏற்படுத்தி தருகிறது. அதே போல் வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு சம்பந்தமான விஷயங்கள்ல முயற்சிகள் செய்துட்டு இருந்தீங்கன்னா இப்போ வெளியூர் வெளிமாநிலம் சென்று அங்கு சம்பாதிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளை இந்த குரு பகவான் ஏற்படுத்தி தருவார். கூடவே வெளிநாட்டில் தான் இருக்கேன் சாமி, வெளியூரில் தான் இருக்கேன் அப்படின்னா இப்போ எனக்கு வேலை இல்லை, வருமானம் இல்லை அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா இந்த குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது உங்களுக்கு அந்த வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல வருமானத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு சூழல்களை இது செய்து விடுகிறது அப்படிங்கிறது சொல்லுது. அதே போல் வந்து நண்பர்கள் மூலமாகவும் அல்லது வாழ்க்கை துணையின் மூலமாகவும் கூட்டு தொழில் செய்யலாம், அதன் மூலமாக வருமானத்தை பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயங்களை சொல்லுது. என்னதான் இருந்தாலும் அவர் அஷ்டமாதிபதி, அவர் ராசிக்கு ஏழாம் இடத்தை பார்க்கறது அப்படிங்கிறது கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன கருத்து மோதல்கள் அடிக்கடி வந்துட்டு போகிறதுக்குண்டான ஒரு சூழல்களை சொல்லுது. கொஞ்சம் விட்டு கொடுத்து போக வேண்டிய ஒரு சூழல், தேவையற்ற சந்தேகங்களும் மூன்றாவது மனிதனுடைய கருத்துக்களை கேட்டு உங்களுக்குள் தேவையற்ற சண்டைகளும் செய்யாமல் இருக்கும் வரைக்கும் உங்களை யாரும் எதுவும் செய்ய முடியாது. அந்த கணவன் மனைவி அப்படிங்கிற உறவு அமைதியாகவும் நேர்மறையாகவும் செல்லக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குது. மனைவியிடமிருந்து கணவனுக்கோ கணவியிட கணவனிடமிருந்து மனைவிக்கோ தேவையான உதவிகள் கிடைப்பதற்குண்டான ஒரு சூழலையும் இந்த குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது சொல்லக்கூடிய ஒரு அமைப்பாக மாறுகிறது. வாழ்க்கை துணையினுடைய வீட்டாரிடம், நீங்கள் இப்போ ஆணாக இருந்தால் பெண்ணு, ஆணாக இருந்தால் பெண் வீட்டாரிடமும், பெண்ணாக இருந்தால் ஆண் வீட்டாரிடமும் நல்ல ஒரு உறவு நிலை நீடிக்கக்கூடிய ஒரு சூழல்களை சொல்கிறது. ரொம்ப சண்டை கட்டி பிரிவு நிலையை நோக்கி செல்லக்கூடிய ஒரு தம்பதிகளாக இருந்தால் கூட கடைசி வாய்ப்பாக ஒரு நல்ல நபரினுடைய அறிவுரை, ஒரு வயது மூத்த நபரினுடைய பேச்சுக்களை கேட்டு மீண்டும் மனம் திருந்தி கணவன் மனைவி இணைவதற்குண்டான வாய்ப்புகளையும் இது ஏற்படுத்தி தருகிறது. ஒரே வீட்டுக்குள்ள வந்துட்டு பேசாமையில இருக்கக்கூடிய ஒரு அமைப்புகள் இருக்குது. ஸோ அதையெல்லாம் கொஞ்சம் தாண்டி ரெண்டு பேர்த்தையும் பேச வைக்கக்கூடிய வேலையை அந்த குரு பகவான் செய்வார் அப்படின்னா அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. அப்படி ஒரு வேலையை அந்த குரு பகவான் செய்வார். உங்களுடைய சுய ஜாதகத்தில் குருவினுடைய தசாபுத்தி அந்தரங்கள் நடந்துட்டு இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக அது ஒரு நல்ல அமைப்பாக இருக்கும். கணவன் மனைவி உறவு எவ்வளவு சங்கடங்கள் வந்தாலும் இறுதியில் இணைய வைத்து விடும் அப்படிங்கிறத சொல்லுது. குரு ராசிக்குள்ள இருக்கிறார், தன்னுடைய ஒன்பதாம் பார்வையை ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார். அப்படிங்கும்போது ஜாதகருக்கும் தந்தைக்கும் உண்டான உறவு நிலை ரொம்ப அற்புதமாக இருக்கக்கூடிய ஒரு சூழலை சொல்கிறது. ரெண்டு பேர்த்துக்குள்ள அவ்வளோ ஒரு அந்யூன்யம், அவ்வளோ ஒரு விசுவாசமாக பழகக்கூடிய ஒரு அமைப்பு. மேலதிகாரிகள் மூலமாக உங்களுக்கு தேவையான உதவிகள் கிடைக்கும். வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு சம்பந்தமான விஷயங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் உங்களுக்கு சாதகமாக அமையும். கூடவே உங்களுடைய அந்தஸ்து கௌரவம் அதிகரிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. பொது ஜன மத்தியில் நல்ல கௌரவமான நபர்களுடைய பழக்க வழக்கங்கள் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகளை சொல்கிறது. அதே போல் உங்களை நல்லா புரிஞ்சுக்கிட்டு உங்களுடைய தந்தை உங்களுக்காக சில மாற்றங்களை செய்வார். உங்களை புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு உங்களை வழிநடத்தக்கூடிய வேலையை சரியாக செய்யக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குது. அதே போல் உங்களுடைய எண்ணத்திற்கும் உங்களுடைய சிந்தனைக்கும் உங்களுடைய திட்டத்திற்கும் உங்களுடைய தந்தையும் உங்களுடைய குருஸ்தானத்தில் இருக்கக்கூடிய நபர்களும் உங்களுடைய மேலதிகாரிகளும் உங்களை புரிஞ்சுக்கிட்டு உங்களுடைய கருத்துக்களை கேட்டு அதை செயல்படுத்துறதுக்குண்டான அங்கீகாரத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு சூழலாக இந்த குரு பெயர்ச்சி பார்க்கப்படுகிறது. பதவி உயர்வு அப்படிங்கிறது கிடைக்கும். சம்பள உயர்வு கிடைக்குமானா அது புதனனுடைய நிலை உங்களுடைய ஜாதகத்தில் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு முடிவு பண்ண நான் பதவி உயர்வு கிடைக்கும். ஒர்க்லோடு கொஞ்சம் அதிகமாகிறதுக்கு உண்டான ஒரு சூழலையும் சொல்கிறது. அதே போல் வெளிநாடு வெளிமாநிலம் பெரிய மாற்றங்களை செய்கிறீங்க அப்படிங்கும்போது அதன் மூலமாக ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் தொந்தரவுகளை சொன்னாலும் இறுதியில் அது உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் நல்ல ஒரு லாபத்தையும் ஏற்படுத்தும் அப்படிங்கிறது சொல்லுது. அதே போல் வந்து உங்களுடைய பாரம்பரிய சடங்கு சம்பிரதாயங்கள் மீது ஈர்ப்பு வரும். தெய்வ நம்பிக்கை இல்லைன்னு சொன்னோன்னா இப்போ தெய்வம் இருக்குது அப்படிங்கிற ஒரு சின்ன சின்ன விஷயங்களை உணரக்கூடிய ஒரு அமைப்பாக மாறுகிறது. இப்போ தான் கோயில் குளங்களுக்கு போகிறது அல்லது குலதெய்வ வழிபாடு செய்கிறது, உங்களுடைய சாஸ்திர சம்பிரதாயங்களை பின்பற்றணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வர்றது, இது எல்லாமே நடக்கக்கூடிய ஒரு சூழல்களை சொல்கிறது. அதே போல் வந்து ஆன்மீகம் சம்பந்தமான விஷயங்கள்ல முயற்சி செய்வீங்க. கூடவே இன்னும் சொல்லப்போனால் ஆதரவற்ற நபர்கள் எல்லாம் இருப்பாங்க இல்லைங்களா? குழந்தைகள், பெற்றோர்களால் கைவிடப்பட்ட குழந்தைகள் அல்லது குழந்தைகளால் கைவிடப்பட்ட பெற்றோர்கள், சிங்கிள் பேரண்டாக இருக்கிறவங்க, இந்த மாதிரிலாம் இருப்பாங்க இல்லைங்களா? அவர்களுக்கெல்லாம் உங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்யணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கு வரும். அந்த எண்ணத்தை செயல்படுத்தவும் செய்வீங்க. அதே போல் வந்து உங்களை சரியாக வழிநடத்தக்கூடிய ஒரு நபர் உங்களுக்கு குருவாக கிடைப்பார். குருவினுடைய அருமை பெருமைகளை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு அமைப்பாக இது காட்டப்படுகிறது. அதே போல் வந்து நிறைய கோவில் குளங்களுக்கு போயிட்டு வர்றது, இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். நல்ல வளர்ச்சி உண்டு. ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்குறார், பாக்கியஸ்தானத்தை குரு பார்க்குறார் அப்படிங்கும்போது கண்டிப்பாக ஜாதகர் வளர்ச்சி பாதையை நோக்கி போகிறார் அப்படிங்கிறது உறுதியாக இருக்குது. ஆனால் அவர் அஷ்டமாதிபதியாகி பார்க்கும்போது அதில் முதல்ல அந்த வளர்ச்சியை கொடுக்கும்போது நிறைய டெஸ்டெல்லாம் வைப்பார். உங்களுக்கு சில விஷயங்கள் முன்பின் நிறைய விஷயங்கள் நடக்கும். நீங்கள் அதையெல்லாம் பாஸ் பண்ணி நேர்மையான வழியில் செயல்படுறீங்களா அப்படின்னு குரு பார்ப்பார். அப்போ நேர்மையாக நீங்கள் போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு சக்ஸஸ், வெற்றியை கொடுக்க தயாராகிடுவார் குரு. அப்போ எப்படி நம்ம வாய்ப்புகளை நேரடியாக பயன்படுத்துகிறோமா, இல்லை மறைமுகமாக இல்லீகலாக பயன்படுத்துகிறோமா, ஏமாத்துறோமா, நேர்மையாக நடந்துக்கிறோமா அப்படிங்கிறத பொறுத்து குருவினுடைய பலன் அப்படிங்கிறது அபரிவிதமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இப்போ நிறைய பாசிட்டிவான விஷயங்களை பார்த்துட்டோம் குரு பயிற்சியில். ஜென்ம குருவுனால சின்ன சின்ன நெகட்டிவ்களையும் பார்த்துட்டோம். இப்போ இந்த பாசிட்டிவை இன்னும் பாசிட்டிவாக ஆக்கிறதுக்கும் நெகட்டிவை குறைச்சிக்கிறதுக்கும் என்ன வழி அப்படின்னா, அருகில் இருக்கக்கூடிய நவகிரகங்கள் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு நெய் தீபம் போட்டு வழிபாடு பண்ணிட்டு வரலாம். பிறந்த கிழமை அன்னைக்கு, பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கு இது ரெகுலராக பண்ணிட்டு வரலாம். ரெண்டாவது ஆலங்குடி குருஸ்தலத்துக்கு போகலாம். இல்லைன்னா திருச்செந்தூர் முருகப்பெருமான வழிபாடு செய்யலாம். இதுவும் உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்தன்னைக்கும் நீங்கள் பிறந்த கிழமை அன்னைக்கும் இந்த வழிபாடுகளை செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. எந்த கோவிலுக்கு போனாலும் லோக்கலில் இருக்கிற கோவில் அப்படின்னா தினம் தினம் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதில் வா அந்த சொன்ன டைமில் போகிறது, அடிக்கடி நீங்கள் போகக்கூடிய கோவிலாக இருந்ததுன்னா போனதையும் வழிபாடு பண்ணிவிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் இருந்துட்டு வந்துடலாம். தொலை தூரங்களில் இப்போ ஆலங்குடி குருஸ்தலம் போகிறோம், இல்லை திருச்செந்தூர் போகிறோம் அப்படின்னா அங்கே குறைஞ்சது ரெண்டு மணி நேரத்துலேருந்து இரண்டரை மணி நேரம் அந்த கோவிலில் உங்களுடைய நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணுறது நல்லது. அந்த டைம் முழுக்க முழுக்க இறை சிந்தனையோடு இருக்கிறது நல்லது. மொபைல் பார்க்க, பிடிக்க, பேச, கதையடிக்க இந்த வேலைகள் இல்லாமல் முழுக்க முழுக்க அந்த தெய்வ சிந்தனையோடு இருந்துட்டு வர்றது அப்படிங்கிறது மிகப்பெரிய மாற்றத்தை உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுத்தி தரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். மேலும் உலக மக்கள் அனைவருக்கும் ரிஷபராசி ரிஷப லக்னத்தில் பிறந்த நபர்களுக்கும் எல்லா விதத்திலையும் நன்மைகள் நடக்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவு முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்வளமுடன் திருச்சிற்றம்பலம்.